ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசை போற்றி போற்றி. வணக்கம் கடகராசி நேயர்களே, பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபராசியிலிருந்து மீனராசிக்கு வரக்கூடிய சூரியனை பற்றி பேச போகிறோம். அதான் ஜூன் மாதம் பலன். இப்படி பாதி ஜூனு, அங்கிட்டு பாதி ஜூலை, அப்படி தான் இருக்கும். முழுசாக ஜூன் மாதத்துக்கான பலன் வராது. சூரியன் மாறுறது பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் மாறுது. ஆக கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணில் இருக்க மூணாம் இடத்து குருவும் பதினொன்றாம் இடத்து குருவும் சில நன்மைகளை செய்ய இருக்கிறாங்க. இருந்தாலும் பதினொன்றில் குரு வந்தாலும் கூட கடகராசிக்கு சில சில பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதனால் சிறப்பாக சொல்கிற அளவுக்கு இல்லை. இப்போ வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சூரியன் மாறுறாரு. சூரியன் மாறுறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா கடகராசிக்கு ரெண்டு கூடியவர் பன்னெண்டில் வந்தாலும் ரெண்டு கூடியவர் யார்? கடகராசி ரெண்டு கூடியவர் காலபுருஷனுக்கு அஞ்சு கூடியவர். அப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கான பண விஷயங்கள் சுமூகமாக கிடைக்கும். பரீட்சை ஃபீஸ் கட்டுறது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதெல்லாம் கஷ்டம் இருக்காது. ஏன்னா கடகராசி ரெண்டு கூடியவர் பன்னெண்டு வர்றதுனால குழந்தைகள் கல்வி வளர்ச்சி, கல்வி சம்மந்தப்பட்ட வழியில் பணத்தொகை அமௌண்ட்டு செலவாகும், விரயமாகும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தைகள் உடல்நலம் பெறுவார்கள். மருத்துவ செலவு இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். பள்ளிக்கு செல்வதற்கு எந்த தடையும் இருக்காது. குழந்தைகள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். அதோட உங்களுடைய ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால உங்கள் வீட்டில் அலைன்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பதில் சொல்லாத பொண்ணு வீட்டில் பதில் சொல்லாமல் இருந்தாலோ மாப்பிள்ளை வீட்டில் பதில் சொல்லாமல் இருந்தாலோ இதை நான் சொல்கிறேங்க அப்படின்னு தேடி வந்து பதில் சொல்கிற அளவுக்கு எல்லாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி கூடி வரும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கூடி வரும். இந்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் கடகராசிக்கு ரெண்டு கூடிய கிரகம் பன்னெண்டில் சூரியனாக கொண்டு இருந்த ஒரு மாதத்துக்கு சூரிய வர்றதுனால இந்த சூரியனாக ஏற்பட்ட நன்மைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் காலபுருஷன் அஞ்சு கூடிய கிரகமாக இருந்து பன்னெண்டில் வர்றதுனால குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு சில விஷயங்கள் முயற்சி பண்ணுறதுனால ஆன்மீக பயணம் மற்ற அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு விரயம் ஏற்பட்டாலும் குலதெய்வ வழியில் நன்மைகள் ஏற்படும். குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. மற்றபடி இந்த கடகராசி பதினொன்று குரு இருந்து உங்களுக்கு சிறப்பான வழிமுறைகளையும் லாபத்தையும் கொடுத்தாலும் அஷ்டமச்சனியாக இருந்து சில இடைஞ்சல்கள் ஏற்படும். இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு உங்களை கை தூக்கி விடுவார். கவலை வேண்டாம். கடகராசியை பொறுத்தவரை இந்த பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிதுனராசி பிரவேசிக்கும் சூரியன் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குவார் என்பதில் ஐயமில்லை. இதுவரை தடைப்பட்ட காரியங்களும் முன்னேற்றங்களும் முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் இந்த சூரியனுடைய மாற்றத்தால். கடகராசி நேயர்கள் தனது சுய ஜாதகங்களை பார்க்க வேண்டும்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜா- உங்க ஜாதகத்தை பார்த்து தெளிவாக எல்லா தெளிவாக பதில் சொல்கிறேன். கேள்விகளை கேளுங்க. வாட்ஸ்அப் நம்பரு தான், ஜிபே நம்பரு தான், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்கள் சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறேன். நன்றி.